வணக்கம். Tamilan குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். கிழக்கில் தமிழ் பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்க அனைவரும் அணிதிரள வேண்டும். இரா. துரைரட்னம் அறைகூவல். இலங்கைக்கு வருகை தருகிறது சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு. வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத், இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா சந்திப்பு. புதிய அரசின் தேனிலவு விரைவில் முடிந்துவிடும், விமல் வீரவன்ச தெரிவித்தார். அமெரிக்காவை தாக்கிய ஹெலன் சூறாவளி, நூற்றுக்கு மேற்பட்டோர் உயிரிழப்பு. தென்லெபனானில் தரைத்தாக்குதலை தொடங்கியது இஸ்ரேல் இராணுவம். விரிவான செய்திகள். கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களின் விகிதாச்சாரம் அடிப்படையில் உள்ள பிரதிநிதித்துவத்தை தடுப்பதற்காக கைகூலிகளாக பலர் போட்டியிட தயாராகிக் கொண்டிருக்கின்றனர். எனவே தமிழர்களின் விகிதாச்சார அடிப்படையிலுள்ள ஆறு பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அனைவரும் அணிதிரளுமாறு கரம் கூப்பி அழைக்கின்றோம் என E P R L F கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் முன்னாள் கிழக்கு மாகாண உறுப்பினரான இரா. துரைரட்னம் அறைகூவல் விடுத்துள்ளார். மட்டக்களப்பில் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியின் ஊடக மாநாடு நாடாளுமன்ற உறுப்பினர் கோ. கருணாகரம் அலுவலகத்தில் இன்று திங்கட்கிழமை இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட உத்தியோகபூர்வ குழு ஒன்று எதிர்வரும் ஒக்டோபர் மாதம் இரண்டாம் திகதி புதன்கிழமை முதல் நான்காம் திகதி வெள்ளிக்கிழமை வரை இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் துறையின் இயக்குனர் கிருஷ்ணா சீனிவாசன் தலைமையிலான குறித்த குழு வருகை தரவுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் மற்றும் பொருளாதார சீர்திருத்த வேலை திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக சர்வதேச நாணய நிதிய குழு சனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஏனைய அதிகாரிகளை சந்திக்கவுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையில் சர்வதேச நாணய நிதியத்தின் பொருளாதார வேலை திட்டம் குறித்தும் அங்கு கலந்துரையாடப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்திற்கும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிற்கும் இடையில் இன்று சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் உள்ள இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகராலயத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இலங்கை மற்றும் India வுக்கு இடையிலான பரந்த ஒத்துழைப்பு தொடர்பில் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. அத்துடன் இருநாடுகளினதும் கலாசார நட்புறவுக்கு மேலும் வலுசேர்க்கும் வழிமுறைகள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தமது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளது. தற்போது தேசிய மக்கள் சக்தியாக அதிகாரத்தில் இருக்கும் ஜனதா விமுக்தி பெரமுன பரிணாம வளர்ச்சியடைந்துள்ளதுடன் ஜேவிபிக்கும் என்பிபிக்கும் இடையிலான வேறுபாடு தெளிவாக தெரிகிறது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த வீரவன்ச, நாட்டை முன்னேற்றுவதற்கு தேசிய மக்கள் கட்சி நடவடிக்கை எடுக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
ஜே வி பி எனது முன்னாள் கட்சியாக இருந்ததால் தேசத்தை உயர்த்துவதற்கான தற்போதைய அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு எமக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று அவர் கூறினார். கோட்டாபய ராஜபக்ச நிர்வாகத்தில் காணப்படுவது போல் ஒவ்வொரு புதிய அரசாங்கமும் தேனிலவு காலத்தை அனுபவிக்கிறது, ஆனால் அரசாங்கத்தின் உண்மையான தன்மை காலப்போக்கில் வெளிப்படும் என்றும் அவர் கூறினார். அமெரிக்காவில் ஏற்பட்ட ஹெலன் சூறாவளி புயல் தாக்கத்திற்கு நூற்று பதினாறு பேர் இதுவரையில் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சூறாவளி புளோரிடா, ஜார்ஜியா, வடக்கு கரோலினா மற்றும் டென்னசி மாகாணங்களில் பரவலாக பாதிப்பை ஏற்படுத்தி சென்றுள்ளது. இந்த பகுதிகளில் வசித்து வரும் குடியிருப்புவாசிகளில் இருபது லட்சம் பேர் மின்சார வசதியின்றி தவித்து வருகின்றனர். இதைத் தொடர்ந்து மீட்பு மற்றும் நிவாரண உதவிகளை வழங்குவதற்காக எண்ணூறு மத்திய அவசரகால மேலாண் கழக அதிகாரிகள் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த சூறாவளியால் அமெரிக்காவில் பல இலட்சம் டொலர்கள் வரை பாதிப்பு மற்றும் பொருளாதார இழப்பு ஏற்பட்டு உள்ளது என முதல்கட்ட மதிப்பீடு தெரிவிக்கின்றது. தென்லெபனானில் ஹெஸ்புல்லா இயக்கத்திற்கு எதிரான தரைத்தாக்குதல் இடம்பெறுவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய மக்களிற்கு உடனடி ஆபத்தான இலக்குகள் மீதே தாக்குதல் இடம்பெறுவதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஹெஸ்புல்லாவின் கோட்டை என கருதப்படும் இடங்களில் வசிக்கும் மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு இஸ்ரேல் உத்தரவிட்டிருந்தது. இதன் பின்னர் பெய்ரூட்டின் மீது தாக்குதலை இஸ்ரேல் இராணுவம் தொடங்கியுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.